நான் ஆளுமைக்கு வரப்போகிறேன், நான் தான் ஆட்சி ஆள போகிறேன்னு சொல்லி சொல்கிறார்களா Vijay, அவரால் முடியாது. அதனால் வேடிக்கை பார்க்கின்ற கூட்டத்தை வைத்து நீங்கள் ஓட்டாக முடிவெடுக்க வேண்டாம். நீதி இருக்காது, கமிஷன் வேஸ்ட், சிபிஐ வேஸ்ட், இதெல்லாம் வேஸ்ட்.
சிபிஐயும்.
மனிதனாய் மக்களாக திருந்தணும், இதை தான் நான் விரும்புகிறேன். அதே மாதிரி நீங்கள் சொன்னீங்கல்ல, நான் ஆளுமைக்கு வரப்போகிறேன், நான் தான் ஆட்சி ஆள போகிறேன்னு சொல்லி சொல்கிறார்களா Vijay, அவரால் முடியாது. அவர் இன்னும் ஃபீல்டுக்கே வரல, இப்போ தான் வந்திருக்கிறாரு. கூட்டத்தை வச்சு ஓட்டு விடுதுன்னு சொன்னீங்க பார்த்தீங்களா, அது முற்றிலும் தவறு. யாரு கூடினாலும் கூட்டம் கூடும், ஆனால் மக்கள் ஓட்டு போட மனநிலையில் அப்போ தான் தெரியும். அது அந்த காலகட்டத்தை தான் தேர்தலை சொல்ல முடியும் தவிர இன்றைக்கி கூடுற கூட்டம் நாளைக்கு இருக்குமான்னு சொல்ல முடியாது. நான் தான் சொன்னேன், கோயிலுக்கு எல்லா கோயிலுக்கு போனாலும் கூட்டம் கூடுது, எல்லா திருச்செந்தூர் கோயிலுக்கு போனாலும் கூட்டம் தான், வேளாங்கண்ணி கோயிலுக்கு போனாலும் கூட்டம் தான், எல்லா பள்ளிவாசல் போனாலும் கூட்டம் தான். எல்லா கோயில்களும் கூட்டம் கூடுவது அது மதத்தின் அடிப்படையில் ஸ்தானம் செய்வதற்காக. அதெல்லாம் ஓட்டாக சொல்ல முடியாது. அதனால் வேடிக்கை பார்க்கின்ற கூட்டத்தை வைத்து நீங்கள் ஓட்டாக முடிவெடுக்க வேண்டாம். வேடிக்கை பார்க்கின்ற கூட்டம் அதை வைத்து நாம் முடிவெடுக்க முடியாது. அந்த தேர்தல் காலகட்டம் தான் அந்த கடைசி நேரத்தில் கூட்டணியுடைய ஒற்றுமையை வைத்து, கூட்டணியுடைய அமைப்பை வைத்து தான் வெற்றி பெறக்கூடிய சூழ்நிலை யார் என்பதை நிர்ணயிக்க பண்ண முடியும். தேர்தல் காலகட்டம் 26 பார்ப்போம்.